சனி வக்ர பயிற்சி இந்த விருச்சிக ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்னன்னு பார்ப்போம். நூற்றி முப்பத்தெட்டு நாள் சனி தன்னிலையிலிருந்து மாறி இருக்கார். இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு சில விஷயங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து உனக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி மாணவர்களுக்கு பேசிடுவோம். எப்பவுமே நம்ம கடைசியாக மாணவர்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மாணவர்களுக்கு என்னென்னா, உங்கள் நாலாம் அதிபதியில் நாலாம் வீடு தான் படிப்புக்கு முக்கியம். இது இந்த tenth plus one plus two காலேஜுக்கெலாம் இங்கே ராகு பகவான் இருக்கார். அப்போ என்னென்னா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்டதில் எக்ஸ்ட்ரா நாலேஜாக கொஞ்சம். இல்லை, இன்னொரு விஷயம், தாயின் உடல்நிலையும் கொஞ்சம் பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. அதை என்னென்னு பார்க்கணும். ஆக மொத்தம் இந்த விஷயத்தில் ஒரு சில விஷயங்கள் தவிர மற்ற எல்லாமே சக்ஸஸாக இருக்குது. கொஞ்சம் வேகப்படுத்தணும். வெளிநாடு வெளியூர் வாசிகள் பாருங்கள். ஆயில் கான்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்குது. கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கம்ப்யூட்டர் ஃபீல்டுக்கு உறுதி கொடுக்க பூர்வீக ரீதியான சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பூர்வீக சொத்துக்கள் இப்போ தவிர்ப்பது நலம். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது பேசுகிறேன், அதெல்லாம் இப்போ கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் காலகட்டம் ஆகட்டும். ஏன்னா எது பண்ணாலும் திருப்பி ரிட்டர்ன் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். சனி வக்ர பயிற்சி இந்த விருச்சிக ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்னன்னு பார்ப்போம். நூற்றி முப்பத்தெட்டு நாள் சனி தன்னிலையிலிருந்து மாறி இருக்கார். இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு சில விஷயங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து உனக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுக்குறார். இத்தனை நாள் தடுத்ததும் அவர் தான், கொடுக்க போகிறதும் அவர் தான். அதில் இன்னொன்று கவனிக்கணும், கொஞ்ச நாளாக எதெல்லாம் ஒரு நல்லது கொடுத்தாரோ அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் பார், அப்படியே பலனை மாற்றி கொடுக்க போகிறார். இப்போ குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு சில பரிகாரங்களும் ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டால் நம்ம சேஃபாக இருப்போம். அதை பற்றி பேசுவோம். முதல்ல விருச்சிக ராசிக்கு நல்ல விஷயத்தை பேசுவோம். முதல்ல பணம் பணம் அதில் குறிப்பாக வர வேண்டிய பணங்கள் இது எல்லாமே அக்டோபர் பதினாலு வரைக்கும் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அக்டோபர் டு நவம்பர் வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கிற காலகட்டம். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வேலை ரீதியாக, வீடு ரீதியாக, சொத்து ரீதியாக, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் டிரான்சாக்ஷன் எல்லாமே வேகப்படுத்திக்கங்க. அக்டோபர் பதினாலுக்கு மேலே கொஞ்சம் ஸ்லோ வைக்கணும். அதுக்கப்புறம் தான் புது புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணு, இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஜாதகம் பார்க்காம பார்க்காது பண்ணாதீங்க. இல்லை அந்த ஃபீல்டோட எக்ஸ்பர்டீஸ்ட்டை கேட்டுட்டு பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் கையிருப்பு பணத்தை இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட். இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் என்ன விஷயம்னா திருமணம். குருபலன் இருக்கா இல்லையான்னு ஒரு டக் ஆஃப் வார் போயிட்டு இருந்தது. குரு அதிசாரமாக கடகத்துக்கு வந்து உச்சம் பெறார். அதாவது இந்த குரு உச்சம் பெற்று உங்கள் ராசி மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். மனதுக்கு பிடித்த வரன் வேகமாக அமையும். இதில் என்ன ஒரு சூட்சம்னா, குரு அதிசாரமாக, அதனால தான் சனி வக்ரம் பெற்றிருக்கு இல்லையா? உங்கள் ஜாதகத்தில் வக்ர கிரகங்கள் கோச்சாரத்தில் வக்ரம் பெறும் பொழுது ஜாதகத்தில் எதெல்லாம் வக்ரமோ அதே கிரகம் கோச்சாரத்தில் வக்ரம் பெற்றால் ரொம்ப வலிமையாக செயல்படுத்துது. அப்போ தசாபுக்தி அந்தரங்கள் இதையும் பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா போன டைமே குருபலன் இருந்தது. போன வருஷத்துலேயே, இது இந்த ஏப்ரலுக்கு முன்னாடி. அப்போ ஏன் நடக்கலை? ஏன்னா அப்போ சனி வக்ரம் பெறலை. சனி தன் வீட்டை தான் மாற்றிட்டு இருந்தார். அப்போ சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் போன வருடம் நடக்க தவற விட்டதோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. இந்த டிசம்பர் ஒரு நாலு மாதம் நல்ல வாய்ப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், உறுதி கொடுத்தல், ஆல்ரெடி பார்த்த வரனை திருப்பி வருது, இது மாதிரி எல்லாமே நடக்கும். அதை குறிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணம் பண்ணுறவங்க அந்த திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு டக்குன்னு முடிஞ்சிடும். சார் வந்தோம், அந்த டிசம்பர் இதில் கல்யாணம் வச்சோம், ஜனவரிக்குள்ளே முடிஞ்சது, விசா அப்ளை பண்ணால் கிளம்பணும். இப்போ அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க, ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு பேசிடுவோம். எப்பவுமே நம்ம கடைசியாக மாணவர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மாணவர்களுக்கு என்னென்னா, உங்கள் நாலாம் அதிபதியில் நாலாம் வீடு தான் படிப்புக்கு முக்கியம். இது இந்த tenth plus one plus two காலேஜுக்கெலாம் இங்கே ராகு பகவான் இருக்கா. அப்போ என்னென்னா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்டதில் எக்ஸ்ட்ரா நாலேஜாக கொஞ்சம் பார்க்கணும். எங்கள் தெரிய ஃபஸ்ட்டு தெரியலை அப்படின்னா அந்த ஃபீல்டு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுட்டு பண்ணுங்கள். ராகு பகவான் நாளில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, அந்நிய சப்ஜெக்ட் வெளியூரில் படிக்கிறவங்க, ஹாஸ்டலில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி பல பல நல்லாயிருக்கும். வீட்டிலேருந்து போயிட்டு வராங்க, படிக்கிற சூழ்நிலையை கொடுக்காது. நான் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும், வீட்டில் அடிக்கடி வெளியே போவாங்க, வீட்டில் இருக்கிற ஒருத்தங்க ஹெல்த்து சூ சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கும். அங்கே இருக்கிற ஆண் பெண் பையன் பொண்ணுக்கு படிக்கிற பசங்களுக்கு மைண்ட் செட் உட்காராது. அதனால் நிறைய பேர்த்து கோச்சிங் கிளாஸ் அனுப்ப, எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போங்க அப்படின்னு நிறைய பேர்த்த நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து மாணவர்கள் பார்க்கணும். இதே இது படித்து முடிச்சிட்டோம் சார், வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த மாணவர்கள் சூப்பராக இருக்குது. படித்து முடித்தவுடன் வேலை, இன்டர்ன்ஷிப் கிடைக்கும், எதிர்பார்த்த இடத்துல வரும், சம்பளம் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு வேறு மாநிலத்தில் கிடைக்கும். தமிழ்நாட்டில் பிறந்தால் வேறு மாநிலம். அது கர்நாடகாக்கார கேட்டிருந்தார், அவங்க தமிழ் பூர்வீகம் கேட்கும்போது சொன்ன பிறந்தது கர்நாடகா, உங்களுக்கு வேறு பக்கம் தான் கிடைக்கும் அப்படின்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சென்னையில் கிடச்சிருக்கு, ம் சாரி கோயம்புத்தூரில் கிடச்சிருக்கு. அப்போ அவர் பாருங்களேன், அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே கிடைக்கிது. இந்த ராகு தான் இடத்த மாற்றிடுது. அப்போ அந்த ஆஃபீஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி பார்த்து தான் சூஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்க நார்மலாக ஆல்ரெடி வேலைக்கு போய்ட்டு இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்க கொஞ்ச நாளாக செவ்வாய் நீச்சமாக இருந்தது, அப்புறம் செவ்வாய் கேதுவோட வேலை செய்கிறதுல ஒன்று மாற்றி ஒன்று தொந்தரவு அனுபவிச்சது இந்த செவ்வாய் கேது இணைவுகள்லாம். சார் எல்லாமே பிரச்சனையாக இருந்ததுங்க சார். எல்லா ம மேலதிகாரிகளும் ஒன்றுங்கிறாங்க, ஒர்க்கு ப்ரெஷரு, கீழே வேலை செய்கிறோம் புரிஞ்சிக்க மாட்டாங்க, மேலே செய்கிறேன் கிளைண்ட்டுக்கிட்ட பேச முடியல, இந்த மாதிரி பல தொந்தரவு அனுப்பிச்சாச்சு. இப்போ அந்த கிரக நிலைகள்லாம் மாறின அப்புறம் சந்திரனுக்கு குருபார்வை வந்தனால இப்போ என்னென்னா, முதல்ல வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறீங்க, கொஞ்சம் இன்ப சுற்றுலாக்கள் போகிறதுக்கு ஒரு டைம் கிடைக்கிது, சொந்த பந்த ஃபங்க்ஷனுக்கு. மேலதிகாரிகள் உங்களை புகழ்கிற சூழ்நிலை. போன டைமில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கலாம், அதுக்கெலாம் அதோட ரிசல்ட் இப்போ தான் பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் ரிசல்ட்டெல்லாம் பணமாக கன்வெர்ட் ஆகும். ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், மேலதிகாரம், சக நண்பர்கள், சக இதெல்லாம். ஆனால் இதில் பொறாமையும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் இந்த நேரத்தில் எல்லாமே நல்லாயிருக்கும். பட் உங்களோட கொஞ்சம் கந்திஷ்டி மாதிரி ஏற்பட வாய்ப்பு உண்டு, அதை பார்த்துக்கணும். இந்த வேலையில் ப்ராஜெக்ட் இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோனாக இருக்கும், அதை பார்த்துக்கங்க.
இப்போ பூர்வீக ரீதியான சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பூர்வீக சொத்துக்கள் இப்போ தவிர்ப்பது நலம். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது பேசுகிறேன், அதெல்லாம் இப்போ கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் காலகட்டம் ஆகட்டும். ஏன்னா எது பண்ணாலும் திருப்பி ரிட்டர்ன் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சார் இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாமா? இந்த காலகட்டத்தில் செகண்ட் ஹேண்ட் வீடு தான் காட்டுது கோச்சாரத்தில். ஜாதக ரீதியாக மற்ற அம்சங்கள் பார்த்தா தான் தெரியும். இப்போ ஜாதக ரீதியாக பார்த்தா தான் சொல்லணும் எந்த திசையில் கட்டலாம், எந்த ஏரியாவில் இருந்தால் இருக்கும், இப்போ இருக்கிற ஏரியாவோட பேர், இந்த அம்சங்கள் எப்படி இருக்கும், எந்த வா தலைவாசல் இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் சைட்டு வாங்குங்கம்போ, கொஞ்சம் நீள மகலங்கள், கொஞ்சம் முன்ன செவ்வக வடிவில், சதுர வடிவில் கொஞ்சம் கிராஸ் இருக்குது, அதை கட் பண்ணி பாருங்கள். தெருக்குத்து வீடு ஒரு சிலருக்கு வாங்கணும். இது மாதிரி ஜாதக ரீதியாகவே சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கிற வீடு வாங்கினா உங்களுக்கு யோகம், அங்கே தான் தங்க விடும். நிறைய பேர்த்துக்கு கேட்டிருக்கேன், உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த பெட்டி அயன் பண்ணுறவங்க இருக்காங்களா, உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்கா, இந்த மாதிரிலாம் கேட்போம். ஏன்னா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்தால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதை மாதிரி இருக்கீங்கன்னு டெம்பரவரியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, கொஞ்ச நாளாக இருக்கீங்க, கிளம்ப போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி தான். இப்போ நிறைய பேர் வீடு வாங்குகிற யோகம் உண்டு, இடம் வாங்குகிற வண்டி வாகனம் உண்டு. ஒரு சிலர் வீடு மாற்றணுமாங்க, வாடகை வீட்டில் இருக்கேன் சார், வேறு வீடு மாற்றினா நல்லாயிருக்கும், இருக்கிற வீட்டில் ஒன்றுமே வளர்ச்சியே இல்லை சார், ஒரு மூணு வருஷமாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்குது, வரவு செலவு இருக்குது, வியாதி, இப்போ தான் நாங்கள் டெவலப் ஆகுது, வீடு மாற்றினா நல்லா இருக்குமா அப்படின்னு பொதுவாக அந்த மாதிரி பார்த்து மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கி இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணுற அம்சம் உண்டு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பட் டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாலாம் அதிபதி வக்ரம் பெற்றிருக்கு, எது பண்ணாலும் ரிட்டர்ன் அடிக்க வாய்ப்பு உண்டு. அப்போ டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணணும், வெரிஃபை பண்ணி தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டு பக்கத்துலேயே கூட அமைய வாய்ப்பு உண்டு, அதை பாருங்கள். ரைட். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பத்தல் பத்தில் கேது பகவான். பத்தில் கேது இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பல ப வெளிநாடு, வெளிமாநிலம், பல ஊர் த தொடர்பு, புது நபர்கள் அறிமுகங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, அந்த நூல் பஞ்சு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, சட்டத்துக்கு உட்பட்டு செய்யணும். நிறைய டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி செய்ய வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. அதை லேட்படுத்த வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறத பாருங்கள். ஒரு சிலருக்கு அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, அப்பாயின்மெண்ட் முறையில் பார்க்கப்படும். ரைட். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிஸ்பியூட் போயிட்டுருக்குங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்குங்க. எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்? ஃபஸ்ட்டு விஷயம் காம்ப்ரமைஸுங்க. நம்ம அட்வைஸ் பண்ணுறது காம்ப்ரமைஸ். சார் இல்லை சார் கைமீறி போடுற மாதிரி இருக்குது, அப்புறம் ஜாதகம் பார்த்து சரி பண்ண முடியுமா இல்லையா அப்புறம் தான் சொல்லணும். ஒரு சில இப்போ காம்ப்ரமைஸ் தான் காட்டுது, அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதனால் அதை பார்த்துட்டு தெளிவு வர வேண்டிய சூழ்நிலை உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உண்டு. சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அட்வான்ஸ் வாங்கினா ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி வந்து அட்வான்ஸ் சினிமா மீடியா அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம் திருப்பி கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. ரீசெண்டாக ஒரு ஆக்ட்ரஸ் சொல்லும்போது அதுதான் நடந்தது. ஸோ அட்வான்ஸு கொடுக்க திருப்பி கொடுக்குற சூழ்நிலை வரணும்னா கொடுத்துட்டாங்க. அவங்ககிட்ட இன்னொன்று சொல்லியிருந்தேன், இதற்கு முன்னாடி ஒருத்தங்கிட்ட நீங்கள் ஆடிஷன் மாதிரி போய் அவங்க வேணாம் இல்லை அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துல திருப்பி கிடைக்கும்னு. இல்லைங்க, அவங்க வேறு ஒருத்தங்க செலக்ட் ஆகிட்டாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு தான் கிடச்சிருக்கு. நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணல, நான் சொல்கிறேன். அப்போ அந்த வாய்ப்புகள் பாருங்களேன், வக்ரம் பெறும் காலகட்டத்தில் மீண்டும் வாய்ப்புகள் கொடுக்குது.
பார்க்கணும். இந்த நேரத்தில்ங்க ஹெல்த் ஹெல்த்தை கொஞ்சம் கவனித்து தான் ஆகணும். கால், மூட்டு, இதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தா லங்ஸ் சம்மந்தப்பட்டது இதுதான். உடல் எடை அதிகரிக்குதுன்னு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இந்த ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பா பார்க்க போகணும். நல்ல மரு மருத்துவரை பார்க்கணும். ஒரு விஷயத்தை ஒரு சூட்சமம் என்னென்னா, எல்லாத்துக்கும் எல்லா மெடிசன் செட் ஆகுது. எடுத்தோன்னே இங்கிலீஷ் மெடிசன் செட் ஆகுது. ஒரு சிலருக்கு இங்கிலீஷ் மெடிசன், ஆயுர்வேதம், யுனானி, அந்த அக்குபஞ்சர் இது மாதிரிலாம் சரியாகும். அப்போ அவங்களோட ஜாதக ரீதியாக பார்த்துட்டு இந்த பெயர் உள்ள இந்த ஹாஸ்பிட்டல் இது மாதிரிலாம் சொல்லலாம். இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது நான் கேட்டேன், உங்களுக்கு கேஎம்சிஹெச் வேண்டாம், ராமகிருஷ்ணா போங்கன்னு. சார் கேஎம்சிஹெச் ரொம்ப பாப்புலர் சார். நாங்கள் இல்லைங்க, உங்களுக்கு அந்த அமைப்பு வரல. ஏன்னா அதோட க அதுக்குன்னு ஒரு கிரகச்சேர்க்கை இருக்குது. அந்த கிரகச்சேர்க்கை உங்களுக்கு ஆறு எட்டில் மறைஞ்சிருக்கு, அதில் பண்ணக்கூடாது. ராமகிருஷ்ணா அப்படிங்கிற அந்த அதோட அமைப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, அதில் தான் போகணும்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தா அங்கே தான் போனார். ஏன்னா எல்லாம் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் நமக்கு செட் ஆகணும் இல்லையா? மூ கல்யாண முகூர்த்த நாளுங்கிறது நல்ல நாள் தான். அன்றைக்கி ஆக்சிடென்ட் நடக்காமே இருக்குது. நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் தான் பார்க்கணும். சூட்சமங்கள் நிறையா இருக்குங்க, இதை பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம், தாயின் உடல்நிலையும் கொஞ்சம் பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. அதை என்னென்னு பார்க்கணும். ஆக மொத்தம் இந்த விஷயத்தில் ஒரு சில விஷயங்கள் தவிர மற்ற எல்லாமே சக்ஸஸாக இருக்குது. கொஞ்சம் வேகப்படுத்தணும். வெளிநாடு வெளியூர் வாசிகள் பாருங்கள். ஆயில் கான்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்குது. கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கம்ப்யூட்டர் ஃபீல்டுக்கு உறுதி கொடுக்க முடியாது. முக்கியமாக குலதெய்வத்தை பற்றி பார்த்தீங்களா, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இப்போ தான் என்ன ஆகுன்னா, குலதெய்வம் கோயில் கட்டுறாங்க, குலதெய்வம் இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க, ரூம் கட்டுறாங்க, டாய்லெட் கட்டுறாங்கன்னு ஏதோ ஒரு வேலை வந்துடும். அதற்கு உங்களுக்கு நிதி உதவி கொடுக்க வேண்டி வரும். அப்படி இல்லைன்னா சிறு உதவி பணமாக கொடுத்து பாருங்கள். இந்த குலதெய்வ சிலை எடுத்து வச்சுக்கிட்டு திருப்பி கட்டுறாங்க சார், ரைட்டாக அந்த மேடை கட்டுறாங்க, ஏதோ ஒரு குலதெய்வ கோயிலில் வந்துடும். அது குறிப்பாக காவல் தெய்வத்துக்கு ஏதாவது வந்தால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச காணிக்கையை செஞ்சு செஞ்சே ஆகணும். இப்போ ஒரு சில பரிகாரம் தாங்க ரொம்ப உங்களை காக்க போகுது. பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். துர்க்கை வழிபாடு, அப்புறம் வராகி, சனீஸ்வரர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த நேரத்தில் அதுதான் உங்களை மிகப்பெரிய இதை கொண்டு வந்துடும். ஒரு பிரச்சனையிலிருந்து மீட்டு வரக்கூடிய அம்சத்துக்காக தான் இருக்குது. இப்போ இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த இந்த காலகட்டத்தில் ரொம்ப ராசி எண்களாக ரொம்ப யோகத்தை கொடுக்க போகிற எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மூணாம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்குது. அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்துரும். பூர்வீக ரீதியான பேச்சுக்கள் வேண்டாம்னு ஆல்ரெடி சொன்னேன். இந்த நேரத்தில் மொபைலு, டெக்னாலஜி சம்மந்தப்பட்டதில் சாதகமாக இருக்கிறது. ஆக மொத்தம் ஒரு சில விஷயங்கள் தவிர நல்ல பலனே உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.